படைப்பு என்னும் பருதாவை நீக்கியாகணும், அங்கே மறைந்துள்ள எஜமானை நோக்கியாகணும். படைப்பு என்னும் பருதாவை நீக்கியாகணும், அங்கே மறைந்துள்ள எஜமானை நோக்கியாகணும். படைப்பு எனும் பருதாவை நீக்க முடியுமா? படைப்பு எனும் பருதாவை நீக்க முடியுமா? அங்கே மறைந்துள்ள எஜமானை நோக்க முடியுமா? ஃபைசியரின் பாதத்திலே ஞானம் இருக்குது, ஃபைசியரின் பாதத்திலே ஞானம் இருக்குது. அந்த பருதாவை நீக்க ஒரு ஜாலம் இருக்குது, ஜாலம் இருக்குது. படைப்பு என்னும் பருதாவை நீக்கியாகணும், அங்கே மறைந்துள்ள எஜமானை நோக்கியாகணும். ஹல்குகளே அஞ்ஞானிக்கு ஹக்கை மறைக்குது, ஹல்குகளே அஞ்ஞானிக்கு ஹக்கை மறைக்குது. அந்த ஹல்குகளே மெஞ்ஞானிக்கு ஹக்கை காட்டுது. ஹல்குகளே அஞ்ஞானிக்கு ஹக்கை மறைக்குது, அங்கே ஹல்குகளே மெஞ்ஞானிக்கு ஹக்கை காட்டுது. கல்புக்குள்ளே ஹக்கை மறைக்கும் திரை இருக்குது, கல்புக்குள்ளே ஹக்கை மறைக்கும் திரை இருக்குது. அந்த கருப்பு திரை விலக ஃபைசி ஞானம் இருக்குது, ஞானம் இருக்குது. படைப்பு என்னும் பருதாவை நீக்கி ஆகணும், அங்கே மறைந்துள்ள எஜமானை நோக்கி ஆகணும். இருந்ததுதான் பலவிதமாய் தோன்ற முடியுமா? இருந்ததுதான் பலவிதமாய் தோன்ற முடியுமா? இல்லை இல்லாத ஒன்று காட்சி வழங்க முடியுமா? தங்கம் தான் நகையாக தோன்ற முடியுமா? தங்கம் தான் நகையாக தோன்ற முடியுமா? இல்லை தானாக நகை என்று ஆக முடியுமா? ஆக முடியுமா? படைப்பு என்னும் பருதாவை நீக்கி ஆகணும், அங்கே மறைந்துள்ள எஜமானை நோக்கியாகணும். ஹக்கனுக்கும் ஹல்குக்கும் வேறுபாடென்ன?
ஹக்கனுக்கும் ஹல்குக்கும் வேறுபாடென்ன? அது கடலுக்கும் அலைக்கும் உள்ள வேறுபாடன்றோ? அலை என்ற நிஸ்பத்திலே ஆடி வந்தாலும், அலை என்ற நிஸ்பத்திலே ஆடி வந்தாலும், அதை அறிந்தவர்கள் நோக்கும் போது அலையும் கடல் தான், அலையும் கடல் தான். படைப்பு என்னும் பருதாவை நீக்கியாகணும், அங்கே மறைந்துள்ள எஜமானை நோக்கியாகணும். பறக்கை எல்லாம் ஜம்மாக்கி பார்த்திட வேண்டும், பறக்கை எல்லாம் பார்த்திட வேண்டும். அதற்கு ஃபைசியரின் பாதமலர் பணிந்திட வேண்டும். ஃபாரூக் ஃபைசி உருவத்தையே நீக்கிட வேண்டும், அவரை ஃபைசியரில் ஜம்மாக்கி நோக்கிட வேண்டும், நோக்கிட வேண்டும். படைப்பு என்னும் பருதாவை நீக்கியாகணும், அங்கே மறைந்துள்ள எஜமானை நோக்கியாகணும். படைப்பு என்னும் பருதாவை நீக்க முடியுமா? அங்கே மறைந்துள்ள எஜமானை நோக்க முடியுமா? ஃபைசியரில் பாதத்திலே ஞானம் இருக்குது, அந்த பருதாவை நீக்க ஒரு ஜாலம் இருக்குது, ஜாலம் இருக்குது, ஜாலம் இருக்குது, ஜாலம் இருக்குது.